பொறுத்தவரை அவர்களோடு நாம் ஐயாவை பார்ப்பதற்கு நாம் எல்லோரும் எல்லார்த்தையும் மறந்து மனிதர்களாக இசை பிரியர்களாக இங்கிருந்து கொண்டிருக்கின்றோம் ஐயாவை பத்தி ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னு பேசுங்க என்ன பேசறது எல்லாம் பேசிட்டான் ஐயா போட்டிருக்கக்கூடிய இசையை தொடர்ந்து அப்படியே முதலிருந்து நம்ம கேட்டோம்னா பதினேழு ஆண்டுகள் வேண்டும் செவன்டீன் இயர்ஸ் இசைஞானி இளையராஜ ஐயா அவர்கள் இதுவரைக்கும் கம்போஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா இசையும் தொடர்ச்சியாக கேட்டோம்னா பதினேழு ஆண்டுகள் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் இசைத்துறையில் ஆயிரத்தி ஐநூறு படங்கள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் நம்முடைய சந்தோஷமான நேரத்தில் துக்கத்தில் தூக்கத்தில் எல்லோர் நேரத்திலும் நம்மோடு இருக்கக்கூடிய இசைஞானி ஐயாவை கோவை மாநகரத்துக்கு எல்லோரும் சார்பாக நானும் வரவேற்கின்றேன்

நான் மோடி ஐயாவாக இருக்கட்டும் கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும் ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும் எல்லோரும் எல்லா கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் நீங்கள் வந்ததுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா தொடர்ந்து உங்களுடைய இசை மலையில் எங்களுக்கு அந்த ஆனந்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கையா வாழ்வு வாழ்வு இருக்கையா ரொம்ப நன்றி கையா